அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வீட்டின் வாசல் படியில் நுழையும் போது இந்த சத்தம் கேட்டால் அதிர்ஷ்டம். நம்ம வீடு அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதான் கிடையாது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில பெரும்பங்கு அவனோட வீடு தான் வகிச்சிருக்கு. அவன் வாழ்க்கை நல்லபடியா மாறுறதும் இல்லை அவன் வாழ்க்கையில அவனுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்ட துன்பங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வீடு முக்கிய காரணமா அமையுது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கைய வெற்றி நிலை கொண்டு போறதா அல்லது துன்ப நிலை கொண்டு போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்போ உங்க வீட்டுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி நிலைக்கு போகுமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுலபமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, வெளியே எங்கேயாவது போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்து வீட்டில் அமைதியாக ஒரு 10 நிமிடம் உட்காருங்க. வீட்டில் உட்காரும்போது மனசில் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்குது, உங்களை யாருமே எந்த தொந்தரவும் இல்லாமல் மனசு ஒரு நிம்மதியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித நல்ல விஷயங்களும் இல்லை, எந்தவித கெட்ட விஷயங்களும் உங்கள் வீட்டில் இல்லைன்னு முடிவு பண்ணிக்கலாம். அதற்போலாக நீங்கள் உங்கள் வீட்டில் வெளியே போயிட்டு வந்து உட்கார்ந்த பிறகு உங்களோட மனநிலையில் வந்து மாற்றம் ஏற்படுது. அதாவது நீங்கள் போயிட்டு வந்தப்ப இருந்ததை விட ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு நீங்கள் மாறுறீங்க. உங்கள் வருங்காலத்தில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துது. அதாவது நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், இன்றைக்கி நீங்கள் பண்ண தப்பை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் வீடு அதிகப்படியான தெய்வீகத்தன்மை நிறைஞ்ச வீடு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போன்று இந்த மாதிரியான தெய்வீகத்தன்மை வீட்டில் நீங்கள் வந்து அமர்ந்தீங்க அப்படின்னா நல்ல வாசனைகள் உங்களுக்கு இருக்கும். உங்கள் வீட்டு கதவை நீங்கள் திறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணங்கள் வர ஆரம்பிக்கும். வீட்டில் சூரிய ஒளி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள படுற மாதிரியும் கொஞ்சம் காத்தோட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். இந்த வீட்டில் இருக்கிற மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அவங்க வீடுனாலேயே நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூன்றாவது, இதுதான் ரொம்ப முக்கியமானது. சில பேர் வீட்டில் வந்து நீங்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள கதவை திறந்தீங்க அப்படின்னா குப்புன்னு ஒரு பேட் ஸ்மெல் வரும், ஃபர்ஸ்ட் அறிகுறி. ரெண்டாவது, நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சோஃபாவில் வந்து அப்படியே உட்காடுறீங்க அப்படின்னா உங்களோட ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் கூட உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்காமல் மனசு படபடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்டா வீட்டுக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மனசை போட்டு அப்படியே கசக்கி புளியிற மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் மனமே பாரமாக தோணுச்சு அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய 100க்கு 90% காரணம் உங்கள் வீடு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த 3 கேட்டகரியில் உங்கள் வீடு எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல் கேட்டகரி, உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த விதமான எண்ணங்களும் உங்களுக்கு இல்லாமல் அமைதியான நிலைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதன் பிறகு தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையும் போதே எப்பொழுதுமே வந்து ஒரு மைல்டான ஒரு சாமி பாட்டு பாட விடுங்க. ஒரு தெய்வத்தன்மை உள்ள உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு பாடல் ஒலிக்க வச்சுட்டே இருங்க. அதே போல் வீட்டுக்குள்ளே வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாங் பாட விட்டே இருந்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதே போல் தினமும் வந்து காலை மாலையும் 2 நேரம் விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் நான் முதல்ல சொன்ன அந்த தெய்வீகத்தன்மை ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது, ஆல்ரெடி தெய்வீகத்தன்மை இருக்குது, ஸோ உங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
மூன்றாவது இருக்கக்கூடிய வீடு இவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீட்டில் வசிக்கிறவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு சமமானது. இதை எப்படி சரி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வெளியேற்றணும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வெளியேற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வீட்டில் இருக்க மனிதர்கள் அவங்களோட மனநிலையில மாற்றங்கள் கொண்டு வரணும். அவங்க மனநிலையில மாற்றங்கள் அப்படின்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தை நடக்காது, முடியாது, கிடைக்காது, இந்த மாதிரியான வார்த்தைகளை விடணும். கத்தி கத்தி பேசுறத நிறுத்த ஆரம்பிக்கணும். நார்மலாக எப்பயுமே இருக்க மாதிரி சந்தோஷமாக சிரித்து பேசணும். குடும்ப பெண்கள் வீட்டில் அழுகவே கூடாது, அதை பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாம்பிராணி புகை போட்டு விடுங்க. காலையில் மாலையில் தொடர்ந்து சாம்பிராணி புகை வீட்டில் போட்டு விடுங்க. வீட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு எல்லா மூலையிலையும் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வைங்க. சாமிக்கு 2 நேரமும் விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலை மாலைன்னு 2 நேரமும் சூரியன் உதயமாக இருக்க முன்னாடியும் சரி, சூரியன் அஸ்தமான பிறகும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெய்வீக தன்மை உள்ள பாடல், அதாவது வெங்கடேஸ்வர சுப்ரபாதம், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரியான பாடல்கள் வந்து முழுமையாக பாட விடுங்க. இப்படி மட்டும் பாட விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன தெரியுங்களா, வீட்டுக்கு வந்தால் ஒரு சந்தோஷம் கிடைக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த தன்மைக்கு உங்கள் வீடு மாற ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்து உங்கள் வீட்டு வாசப்படல கால் எடுத்து வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒளி, ஒரு அதிர்வலைகள் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்தீங்க அப்படின்னா மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த நிம்மதி, இந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு பிரச்சனைகள்ல இருந்து சந்தோஷகரமாக மாறும். ஒரு மனிதனோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு பிரச்சனைகள் வரதே வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம்னு சொல்லுவாங்க. அதே போன்ற ஒரு சக்தி நிலை வந்து தான் அவங்க குடியிருக்கக்கூடிய வீடும். அந்த வீட்டில் அந்த தன்மையை மட்டும் சரியாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். நீங்கள் நான் இப்போ சொன்னது எப்படின்னு ஒரு 2 நிமிடங்கள் நான் சொன்ன மாதிரி யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டோட தன்மை எந்த அளவுக்கு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.